கோவை மாநகரில் பத்து புள்ளி ஒரு கிலோமீட்டர் நீளமுள்ள ஜிடி நாயுடு பாலம் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த பாலம் தமிழ்நாட்டின் மிக நீளமான பாலம், தென்னிந்தியாவின் மிக நீளமான பாலமாக இருக்கிறது. இந்த பாலத்தின் வாகனங்கள் செல்லும் வேகம் பாலம் முழுவதும் அறுபது kilometre per hour, sixty kilometre per hour என்ற அளவில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வேகத்தில் வாகனங்கள் செல்லும் பொழுது மிகவும் பாதுகாப்பானதாக இருக்கும். அதே போன்று வளைவுகளில் நாற்பது கிலோமீட்டர் என்று வா வாகனத்தின் வேகத்தை குறைத்து ஆங்காங்கே குறிப்பிடப்பட்டுள்ளன. இன்னொரு சிறப்பம்சமாக இதுவரை எங்கும் செய்யாத ஒரு புது முயற்சியாக roller கிராஷ் பேரியர் அமைக்கப்பட்டுள்ளது. அதாவது கீழிருந்து வாகனங்கள் ஏறி மெயின் பாலத்தில் சேரும் இடத்தில் தவறுதலாக வாகனங்கள் சென்று இடித்தால் கூட வாகனங்களுக்கோ வாகனத்தில் செல்பவர்களுக்கோ எந்தவித சேதமும் ஏற்படாத வண்ணம் அந்த roller பேரிங் என்ன செய்யும் என்றால், வாகனங்கள் இடித்தால் கூட லேசாக அதை உருட்டிவிட்டு வாகனத்திற்கோ அதில் செல்பவர்களுக்கோ சேதம் ஏற்படாத வகையில் வந்து மெயின் பாலத்தில் சேரக்கூடிய வகையில் இந்த அமைப்புகள் ஏற்படப்பட்டிருக்கின்றன.